வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்சி ரேடியன் IAS academy. So இன்னைக்கு வந்திருக்க நோட்டிஃபிகேஷன்ல நிறைய பேரோட டவுட், எஸ்பெஷலி யார் அப்படின்னா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்களோட டவுட் என்ன அப்படின்னா, குரூப் 2 பணிகள்ல இருக்கக்கூடிய முக்காவாசி போஸ்ட் துணை வணிக வரி அலுவலர், டெபுட்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆபீசர்ஸ் எங்களுக்கு உண்டா? அதுக்குரிய குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இளநிலையில் கலை, அறிவியல் அல்லது வணிகவியல் ஆகியவற்றில் பட்டம் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Must possess the degree of BA, BSc or BCom அப்படின்னு சொல்றாங்க. இப்போ லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா DCTO post இல்லை, அதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இருந்த போஸ்ட்ல வந்து DCTOல BE வந்து ஒர்க் பண்றாங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னைக்கு எனக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து டோல் ஃப்ரீல பேசினாங்க. அவங்க பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா கிளியரா கேட்டது தான். ஸோ இந்த டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு BE எலிஜிபிளா சார் அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் அந்த வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். பழைய நோட்டிஃபிகேஷன்லையும் 2015 நோட்டிஃபிகேஷன்லேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு a degree of BA or BSc or BCom of any university அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அடிஷ்னலாக சிலது பிபிஏ, பிஎல்எட் அது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் BE எல்லாம் எலிஜிபிள் போயிருந்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த DCTO போஸ்ட்டுக்கும் இப்போ வந்திருக்கிற DCTO post அந்த 336 போஸ்ட்டுக்கும் கண்டிப்பாக BE படித்த மாணவர்களும் எந்த டிகிரி படித்த மாணவர்களும் எலிஜிபிள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். டோல் ஃப்ரீல அவங்களுக்கு தெரியாம சொல்லியிருக்காங்கன்னு தான் என்னோட ஃபீலிங். ஆனாலும் இதை வந்து நீங்க டோல் ஃப்ரீல வெரிஃபை பண்ணிக்கணும். TNPSC இதை பத்தி ஒரு கிளாரிபிகேஷன்ஸ் கொடுத்தா நல்லது. இருக்கா இல்லையா? இல்லைன்னு இருக்கக்கூடாது. இல்லைன்னா என்ன காரணம்? ஏன்னா ரெவன்யூ அசிஸ்டன்ஸ்க்கு இப்படிதான், புதுசாக உள்ளவங்களுக்கு தெரியாது. ரெவன்யூ அசிஸ்டன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சில வருடங்களாகத்தான் ரெவன்யூ அசிஸ்டன்ஸ்க்கு வந்து இன்ஜினியரிங் எலிஜிபிள். அதுக்கு முன்னாடி எல்லாம் professionals degree holders not eligible அப்படின்னாங்க. இதற்காக நாங்கள் பல வருடங்களாக போராடி அதுக்கப்புறம் கடைசியில் அதை பெற்றோம். அதனால இங்கே அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் TNPSC இதற்கு பதில் அளிக்கணும். அல்லது நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க நாளைக்கு டோல் ஃப்ரீல கேட்டு. ஏன்னா நாளைக்கு அவங்க ஒரு கிளியராக ஒரு ஐடியா கிடைச்சும். இன்னைக்கு கொஞ்சம் தெரியாமல் ஆன்சர் பண்ணியிருந்திருக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் சம்மந்தப்பட்டது. உங்கள் கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா, டெஸ்ட் பேட்சஸ், எனி கோர்சஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ப்ரிலிம்ஸுக்கு நிறைய இடத்துல இருக்குது, ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2A பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஸோ 2A அதற்கான முதன்மை தேர்விற்கான அந்த தாள் 1 பொதுவான தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து இங்கே நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மொழி தகுதி தேர்வு நிறைய சென்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனா ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் 2இல் உள்ள தொகுதி 2 பணிகளுக்கான முதன்மை தேர்வின் தாள் 2. அப்ப அந்த தாள் 2 அப்படிங்கிறது 2Aக்குரியதை எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. 2Aங்கிறது MCQங்கிறது தெரியும் நம்ம. இந்த இது வந்து 2 மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எல்லா முதன்மை தேர்வா அதை பத்தி தெரியல. அப்ப பாருங்க, அது வந்து 3 3 சென்டர்ல தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப இது எழுதிட்டு அதை வந்து வேற சென்டர்ல போய் எழுதணும். இப்ப 2Aக்கும் அப்படின்னு சொன்னா இது ரெண்டும் ஒன்னா நடக்குதா அடுத்தடுத்த நாள் நடந்தது அப்படின்னா அப்ப பிரச்சனை நிறைய பேருக்கு. தேர்வர்கள் இங்க இருந்து அங்க போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. குறிப்பாக பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு கடைக்கோடியில இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில இருக்கிறவங்க மதுரைக்கு வரணும். ஈவன் கேப் விட்டு நடந்தாலுமே கஷ்டம். இது எதற்கு இப்படி வைக்கிறாங்க? இது 3 தான் ஊரா? ஸோ தாள் 1க்கானும் அந்த குரூப் 2 ஏக்கும் தமிழ் மொழி தகுதி தேர்வு பற்றி தான் இங்க பேசுறாங்க ஒழிய இங்க குரூப் 2ன்னு ஜென்ரலா போட்டிருக்காங்க. அப்ப ரெண்டு மெயின்ஸுமே இங்க தான் நடக்குதா? இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு கிளியரா இல்லை, எப்போ குரூப் 2க்குரிய மெயின்ஸ் நடக்குது, குரூப் 2 ஏக்குரிய மெயின்ஸ் நடக்குது, அது ரெண்டுக்கும் எவ்வளவு கேப் இருக்கு? ரெண்டுமே வெவ்வேறு சிலபஸ், அது மட்டும் கிடையாது வெவ்வேறு பேட்டர்ன். இது எம்சிக்யூ டைப், அது டெஸ்கிரிப்டிவ் டைப். போதுமான இடைவெளி கொடுப்பாங்களா? தமிழ் தகுதி தேர்வும் குரூப் 2 குரூப் 2A அடுத்தடுத்த நாட்கள் நடக்க போகுதா? இதை பத்திலாம் நமக்கு தெரியல. ஸோ இதையும் TNPSC கிளாரிஃபை பண்ணணும். அடுத்து குரூப் 4க்குரிய அந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்குரிய ஒரு வீடியோ வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப் 4 எழுதுனவங்க அந்த ஃபார்ம்லாம் கொஞ்சம் ஃபில்அப் பண்ணுங்க. நன்றி.